என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
பொங்கல் பண்டிகையொட்டி விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரியதர்ஷினி தலைமையில் வெல்லும் ஜனநாயக மாநாடு பரப்புரை மற்றும் மக்கள் சந்திப்பு முகாம் நடைபெற்றது. இதில் தொகுதி செயலாளர் தர்மர், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ராமர், வத்ராயிருப்பு ஒன்றிய செயலாளர் ராஜு, கவுன்சிலர் வின்சென்ட், இளைஞர் அணி விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு வத்ராயிருப்பு பகுதிக்கு உட்பட்ட கோபாலபுரம், புதுப்பட்டி, கான்சாபுரம், சேது நாராயணபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிராம முகாம்களில் கொடியேற்றி வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து பரப்புரை மற்றும் பொதுமக்களை சந்தித்து மாநாடு குறித்து விழிப்புணர்வு செய்தனர். விருதுநகர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகம் சார்பில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான இனியவன் தலைமையில் திருச்சியில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து காரியாபட்டி பகுதியில் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மண்டல துணைச் செயலாளர் போத்திராஜன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். காரியாபட்டியிலிருந்து தொடங்கிய இப்பேரணி கல்குறிச்சி வரை சென்றது. இதனைத் தொடர்ந்து கல்குறிச்சியில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய பொருளாளர் முத்துமணி, முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் முத்துப்பாண்டி, மாவட்ட துணைச் செயலாளர் பனைக்குடி பாக்யராஜ், நகர செயலாளர் இளந்தமிழ், காரியப்பட்டி பேரூராட்சி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் முனீஸ்வரி, முற்போக்கு மாணவர் கழக ஒன்றிய அமைப்பாளர் மூர்த்தி, நகர அமைப்பாளர் முத்துசிவா, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நகர அமைப்பாளர் செல்வராஜ் மற்றும் வக்கணாங்குண்டு கிளை செயலாளர் சூசைராஜ், ஐயன் ரெட்டியாப்பட்டி முதல்வன் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர் அணியினர் கலந்து கொண்டனர். காரியாபட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் மற்றும் வெல்லும் ஜனநாயக மாநாடு விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது.
விருதுநகர் மாவட்டம் திருச்சூழி அருகே காரியாபட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் இனியவன் தலைமையில் சமத்துவ பொங்கல் மற்றும் வெல்லும் சனநாயக மாநாடு குறித்து அப்பகுதி பொதுமக்களுக்கு தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பொருளாளர் முத்துமணி, மண்டல துணைச் செயலாளர் போத்திராஜன், ஒன்றிய செயலாளர் ஜெயபாண்டி, மாவட்ட துணைச் செயலாளர் பனைக்குடி பாக்யராஜ், நகர துணைச் செயலாளர் சேரன், முகாம் செயலாளர் சிந்தனை செல்வன், முகாம் துணை செயலாளர் ரவுத்ரன், முற்போக்கு மாணவர் கழக ஒன்றிய அமைப்பாளர் மூர்த்தி மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திமிரி நகரத்தில் சமூக நல்லிணக்க பேரவையின் சமத்துவ தைப்பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. திமிரி பேருந்து நிலையம் அருகே ஆற்காடு நகர செயலாளர் டி பி ஏழுமலை தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் நந்தகோபால் ஒருங்கிணைப்பு பணியை மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன் கலந்து கொண்டு கட்சியின் சார்பாக காலண்டர் வழங்கி சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து மேற்கு மாவட்ட செயலாளர் அலுவலகம் அருகே ஆற்காடு நகர பொருளாளர் அருண் தலைமையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சியில் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் மாநில, மாவட்ட, நகர, பேரூராட்சி, ஒன்றிய, முகாம் பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் நெய்வேலி நகர விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வட்டம் பத்தொன்பதில் உள்ள அவரது சிலைக்கு கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். அதன் தொடர்ச்சியாக நெய்வேலி டவுன்ஷிப் புரட்சியாளர் அம்பேத்கர் சதுக்கம் முன்பு வெல்லும் ஜனநாயக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் கலந்து கொண்டார். மருதமுத்து ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பொறியாளர் பேரவை மாநில செயலாளர் மோகன்தாஸ், கருத்தியல் பரப்பு மாநில துணைச் செயலாளர் பாலாஜி, நெய்வேலி என் எல் சி தொழிலாளர் விடுதலை முன்னணி தலைவர் மண் திருநாவுக்கரசு, செயலாளர் காசிநாதன், எஸ் சி எஸ் டி பணியாளர் நலசங்கத்தின் முன்னாள் செயலாளர் செல்வகுமார், நெய்வேலி தொகுதி துணைச் செயலாளர் பாஷா பன்னீர், நெய்வேலி நகர செயலாளர் மாயகிருஷ்ணன், நகர துணைச் செயலாளர் ரவி, விசிக விவசாய அணி மணிவேந்தன், அசுரன் ஐயப்பன், பாலாஜி, ரமேஷ், லக்ஷ்மணன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பொங்கல் பண்டிகையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த புதிய குயிலம் ஊராட்சியில் செயல்பட்டு வரும் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் கலைக்குழுவின் சார்பில் மக்களின் நலனில் ஈடுபடுத்தி வருபவர்களை கண்டறிந்து விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் கிரி கலந்து கொண்டு மக்கள் பணியில் ஈடுபட்டு வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டனுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் சுடர் விருது வழங்கி கௌரவித்தார். விருது வழங்கும் விழாவை தொடர்ந்து குயிலம் ஊராட்சியில் அம்பேத்கர் அறிவகம் அடிக்கல் நாட்டு விழா, முதியோர்களுக்கு வேட்டி சேலை வழங்கும் நிகழ்ச்சி, பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் கம்பர்மேடு பகுதியில் நடைபெறும் அயோத்தி ராமரும் தமிழ் கம்பனும் எனும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள திருச்சி விமான நிலையத்திலிருந்து அரியலூர் மாவட்டம் அணைக்கரை பாலம் வழியாக மயிலாடுதுறை சென்ற தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையில் கருப்பு கொடி ஏந்தி எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழ்நாடு மக்களுக்கு எதிராக செயல்படும் தமிழக ஆளுநரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி கருப்பு கொடி காட்டியதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்நிகழ்வில் மாநில துணைச் செயலாளர் கண் கொளஞ்சி கனியமுதன், ஜெயங்கொண்டம் ஒன்றிய செயலாளர் பாரதி, ஆண்டிமடம் ஒன்றிய செயலாளர்கள் ராசா பிள்ளை, தேவேந்திரன் மற்றும் மாயாண்டி, பரமசிவம், முனியன், குணசேகரன், சக்கரவர்த்தி, காமராஜ், கந்தன் பிள்ளை, செல்வராசு, சீனிவாசன், சங்கர், ராஜா, thirumavalavan, மாயகிருஷ்ணன், செந்தில், ஆனந்த், சசிகுமார், வெங்கட், சசிகுமார், மனோகர், அருண், ராஜி, சரவணன், தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழக ஆளுநரும் ஆர்எஸ்எஸ் பிரதிநிதியுமான ஆர் என் ரவி அவர்கள் திருச்சியிலிருந்து மயிலாடுதுறைக்கு வருகை தருவதாக தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் அரியலூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். கருப்பு கொடி காட்டி காவல்துறையினர் எங்களை கைது செய்துள்ளார்கள். ஆர்எஸ்எஸ் ரவி அவர்கள் தொடர்ந்து தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள் மருத்துவ மருத்துவராகும் கனவை முற்றிலுமாக நிராகரிக்கும் வகையிலும் அந்த எண்ணமே வராத வகையிலும் நீட் தேர்வு என்னும் ஒரு தேர்வை கொண்டு வந்துள்ளார்கள். அந்த நீட் தேர்வால் கிராம மக்களும் ஏழை எளிய மக்கள் மருத்துவராகும் கனவு வீணாகி போயுள்ளது. அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய தமிழக அரசு மசோதா இயற்றியும் அந்த மசோதாவை கையெழுத்திடாமல் நிராகரித்து வந்துள்ளார். இது இந்திய அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஆங்காங்கே அந்தந்த மாநிலத்திலும் தனது பிரதிநிதியாக கவர்னர்களை நியமித்து மக்களிடத்திலே பிளவுபடுத்தும் வேலையை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த நிலை நீடித்தால் இந்தியா ஒரு மதவாத பிரிவினைவாத நாடாக மாறும் என்ற அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து அவரை எதிர்த்து வருகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் ஐயன் திருவள்ளுவன் அவர்களை காவி உடை அவருக்கு அணிவித்து அவரை வணங்கும்போது வணங்கும் வணங்கி கொண்டு எக்ஸ் பக்கத்திலே அவர் பதிவிட்டுள்ளார். இது மக்களிடத்திலே பெரும் அதிர்வை ஏற்பட்டுள்ளது. அவர் காவி சாயம் பூசுவது அவர் வேண்டுமானால் பூசிக்கொள்ளட்டும், தமிழக மக்களிடத்திலே பூசி பிளவை ஏற்படுத்துவது நியாயமில்லை. கவர்னர் என்ற பொறுப்பு மிகப்பெரிய அதிகார பொறுப்பு. அந்த பொறுப்பை தவறாக பயன்படுத்தி வருகிறார். இவர் பதவி விலக வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம். தொடர்ந்து இவர் தமிழக மக்களுக்கும் மருத்துவராகும் மாணவர்களுக்கும் எதிராக செயல்படுவதால் இவர் தமிழக ஆளுநரை இந்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். இவரை நாங்கள் தமிழகத்தில் எந்த மூலை முடுக்குக்கு சென்றாலும் இவரை நாங்கள் விடமாட்டோம். இவரை சுதந்திரமாக நடமாட விடமாட்டோம். எங்களது சுதந்திரத்தை பறிக்கும் ஆர் எஸ் எஸ் ரவியை நாங்கள் சுதந்திரமாக செயல்பட விடமாட்டோம் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு.
தமிழர் திருநாளையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் நெட்டேந்தல் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ரா ராதாகிருஷ்ணன் தலைமையில் கட்சி கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அற்புதகுமார் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். முகாம் பொறுப்பாளர் ஜீவா ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் பழனிக்குமார் குமார் வளவன், மாநில பொறுப்பாளர் விடுதலை பாக்கிட்டு, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் கோவிந்த்ராஜ், மாவட்ட நிர்வாகிகள் ரவி வளவன், சத்யா, ராசு வளவன், ஆர் எஸ் மங்கலம் ஒன்றிய செயலாளர் பாலமுருகன், மண்டபம் ஒன்றிய செயலாளர் சி கோ ஆறுமுகம், ஊடகப்பிரிவு மே கலைவாணன், முகாம் பொறுப்பாளர்கள் ராசு, அர்ஜுனன், சரவணன், மகேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மராட்டிய மாநில இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் சார்பாக எட்டாம் ஆண்டு பொங்கல் விழா மும்பை மலாடு முத்துமாரியம்மன் நகர் மேற்கு பகுதியில் அண்ணன் ஆர் கே வளவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மலாடு பகுதி காங்கிரஸ் பேரியக்கத்தின் தற்போதைய எம் எல் ஏ அஸ்லாம் சேக், நெவுடா புட்மேன் மற்றும் வள்ளியூர் வீரகுமார், மும்பை அர்ஜுன், செரி மேரி பகுதியின் பாஸ்டர் ஜி கே, முருகன் அபிமன்யு, இளம் சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாநில துணை அமைப்பாளர் சவுந்தரபாண்டியன், முகிலன், அருள்நாதன், மும்பை மேற்கு மாநகர அமைப்பாளர் ஜெகதீஷ், மும்பை மாநகர ஜெயச்சந்திரன், தானே மாவட்டம் அமைப்பாளர் மஞ்சள் பாஸ்கர், துணை அமைப்பாளர் மான்பாடா ராஜா, தேசிய காங்கிரஸ் தாராவி தாலுகா தலைவர் நம்பிராஜன், ஒர்லி சங்கர், முத்துசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாம் கையேந்தி நிற்க வேண்டிய தேவை இருக்கும். நாம் பிறரை நம்பி இருக்க வேண்டிய தேவை இருக்கும். மீண்டும் மீண்டும் பழைய காலத்திலே கொத்தடிமைகளாக இருக்க வேண்டிய தேவை இருக்கும். இதையெல்லாம் மாற்றுவதற்காகத்தான் தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்கள் பாஜகவுக்கு எதிராக, சங் பரிவார கும்பலுக்கு எதிராக சமரசம் இல்லாமல் என்று களமாடி கொண்டிருக்கிறார் என்றால் அடுத்த தலைமுறையை பாதுகாப்பதற்காக. சும்மா ஒரு விடுதலை சிறுத்தைகள்லாம் ஒரு கட்சி இல்லை, அது நமக்கான விடுதலைக்கான இயக்கம், நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்கான இயக்கம், நம்முடைய அடுத்த தலைமுறையை பாதுகாப்பதற்கான இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இது ஒரு மற்ற கட்சிகளை போல அல்ல, எத்தனையோ கட்சிகள் இருக்கும், ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் மட்டும்தான் விடுதலைக்கான இயக்கம். எப்படி எப்படி வேண்டுமானாலும் இந்த இயக்கம் இந்த மக்களை பாதுகாப்பே தீரும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் நம்மை வழிநடத்தி வருகிறார்கள். ஆகவேதான் நாம் மீண்டும் சொல்கின்றோம், நாம் வலிமைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது, நாம் வலிமையாக வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து விடுதலை சிறுத்தைகள் அமைப்பாக வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்பொழுதுதான் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க முடியும். நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக நாம் இருக்கின்றோம். நாம் பத்தாண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் இருப்போம், அவ்வளவுதான். ஆனால் நம்முடைய அடுத்த பிள்ளைகளுக்கு நாம் எதை தரப்போகின்றோம்? துணிவை தவிர நாம் வேற எதையும் தர வேண்டிய அவசியம் இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மூணாறு பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் மணிவிழா நிறைவு விழாவும் சமத்துவ பொங்கல் விழாவும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சர்க்கரை பொங்கலை வைத்து பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் வழங்கி மகிழ்ந்தனர். இதில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை முருகன், அம்பேத்கர் தோட்ட தொழிலாளர் யூனியன் தலைவர் செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் துரைசிப் மற்றும் தீபக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.